எடப்பாடி பழனிசாமிக்கு யோகிதை இருக்கிறதா? இந்த வழக்கிலே நாங்கள் தான் முன்முயற்சி எடுத்தோம். இந்த வழக்கினுடைய விசாரணை குற்றவாளிகளை கைது செய்ததற்கு நாங்கள் தான் காரணம் என்று சொல்வதற்கு ஏதாவது யோகிதை இருக்கிறதா? உங்களுடைய ஆட்சியில் தான் அரசு ஆணையிலே பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய அத்தனை அடையாளங்களையும் சொன்னீர்கள். அன்றைக்கு இருந்த பாண்டியராஜன் எஸ்பி எவ்வளவு ஆணவத்தோடு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தினார். புகார் கொடுத்த அந்த பெண்ணினுடைய அடையாளங்களை வெளியிட்ட போது ஜனநாயக மாதர் சங்கம் சும்மா பார்த்துட்டு இருக்கல. அன்றைக்கே உயர் நீதிமன்றத்தினுடைய பெண் வழக்கறிஞர்களோடு இணைந்து உயர் நீதிமன்றத்திலே மனு தாக்கல் செய்தோம். அந்த மனுவிலே குறிப்பிட்டுள்ள விவரங்களை எடுத்து அன்றைக்கு இருந்த நீதிபதி உடனடியாக எஸ்பி பாண்டியராஜனை காத்திருப்போர் பட்டியலில் வைக்க வேண்டும் என்று உயர் நீதிமன்றம் வழிகாட்டியது. அதற்கு பிறகுதான் எஸ்பி பாண்டியராஜன் காத்திருப்போர் பட்டியலிலே வைக்கப்பட்டார். இந்த வழக்கினுடைய முதல் குற்றவாளியாக இருக்கக்கூடிய திருநாவுக்கரசை கைது செய்தது என்பது சாதாரணமாக நடந்துவிடவில்லை. திருநாவுக்கரசை காப்பாற்றுவதற்காக இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை எவ்வளவு வேலைகளை செய்தது, எவ்வளவு வேலைகளை செய்தது. அதே போல இந்த வழக்கிலே பார் நாகராஜன் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் அன்றைக்கும் அவர் மீது நாம் வைத்த குற்றச்சாட்டுகள் அவரையும் குற்றவாளி பட்டியலே இணைக்க வேண்டும் என்ற போராட்டத்தை நடத்தினோம். பன்னிமடையிலே 5 வயது குழந்தை பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட மிகப்பெரிய வழக்கு. அந்த வழக்கிலும் ஜனநாயக மாதர் சங்கம் அன்றைக்கு தலையீடு செய்தது. குற்றவாளிக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை. அதே போல காரமடையிலே ஒரு பள்ளி மாணவி பாதிக்கப்பட்ட போது உடனடியாக தலையீடு. அந்த வழக்கிலும் குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை என்று தொடர்ச்சியாக கோவை மாவட்டத்திலே பெண்கள் குழந்தைகள் மீதான வன்முறைகளுக்கு எதிராக அன்றைக்கு நடத்திய போராட்டங்கள் இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
தோழர்களே, இந்த அரங்கம் என்பது மிகப்பெரிய இந்த நிகழ்விற்கும் இந்த வழக்கிற்கும் ஒரு நல்ல தொடர்புடைய அரங்கமாக நான் பார்க்கிறேன். 2019ஆம் ஆண்டு 6வது மாதம் இந்த வழக்கினுடைய குற்றவாளிகளுடைய குண்டர் சட்டம் ரத்து செய்யப்பட்ட போது இதே பொள்ளாச்சி நகரத்திலே அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய தலைமையிலே அன்பு சகோதரி வாசுகி அவர்கள் தலைமையிலே ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்றது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் காவல்துறை அனுமதி மறுத்தது. அனுமதி மறுக்கப்பட்டதையும் மீறி போராட்டத்தை நடத்தினோம். இரவு 11 மணி வரை இந்த மண்டபத்திலே காவல்துறையால் கைது செய்யப்பட்டு அடைக்கப்பட்டிருந்தோம். இரவு உணவு வழங்க மறுத்த காவல்துறையை அன்று இதே அரங்கத்திலே இதே மண்டபத்திலே கண்டித்து கோஷம் போட்டோம். மறுநாள் எஸ்பிஐ சந்தித்து மனு கொடுத்தோம்.
அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்துடைய போராட்டங்கள் என்பது கிட்டத்தட்ட 2019ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தொடங்கி அப்படியே எடுத்து பார்த்தோம். மாதர் சங்கத்தினுடைய அந்த ஆவணங்களை எடுத்து பார்க்கிற போது மார்ச் மாசம் முதல் முதலாக மாதர் சங்கத்தினுடைய மாவட்ட குழுவின் சார்பாக உடனடியாக தமிழ்நாடு டிஜிபிக்கு ஒரு மனுவை கொடுக்கிறோம். அதற்கு பிறகு மிகப்பெரிய போராட்டத்தை அநேகமாக பொள்ளாச்சி நகரம் இதுவரை சந்தித்திராத மிகப்பெரிய மனித சங்கிலி இயக்கத்தை ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய தலைமையிலே நடத்துவதற்கு இங்கு இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகள் முடிவு செய்தது. பொதுவாக அப்படிப்பட்ட பெரிய இயக்கங்களை எல்லாம் நடத்துகிற போது அனைத்து கட்சி முன்னின்று நடத்துகிற இயக்கங்களுக்கு ஒரு பெண்கள் அமைப்பை தலைமை தாங்க சொல்லுவதெல்லாம் அரிதான விஷயம். ஆனால் இந்த வழக்கிலே நடைபெற்ற மனித சங்கிலி இயக்கமாகட்டும் போராட்டமாகட்டும் ஒவ்வொரு நிகழ்வையும் ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய முன்னெடுப்பிலே நடத்த வேண்டும் என்கிற முடிவை அன்றைக்கு இங்கே இருந்த அனைத்து கட்சிகள் எடுத்தன. குறிப்பாக கடையடைப்பு போராட்டம் மனித சங்கிலி நடத்துவதற்கு முன்பாக முதல் நாள் இரவு இங்கே இருந்த காவல்துறை நடத்திய மிகப்பெரிய அராஜகம். தோழர் மகாலிங்கம் அவர்கள் கைது செய்யப்பட்டார், தோழர் பிரகாஷ் அவர்கள் கைது செய்யப்பட்டார். நாம் அடித்து ஒட்டிய சுவரொட்டிகள் எல்லாம் கிழித்து வீசப்பட்டதே. ஆனாலும் கூட மறுநாள் மனித சங்கிலி என்பது பல்லாயிரக்கணக்கான பேர் கலந்து கொண்ட மனித சங்கிலியாக வெற்றிகரமாக அந்த மனித சங்கிலியை நடத்தினோம். அதே போல அடுத்ததாக இந்த வழக்கிலே குற்றவாளியாக குற்றம் சாட்டப்பட்ட ஹெரோன் பால் இன்றைக்கு தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. அன்றைக்கு இருந்த காவல்துறை, அன்றைக்கு இருந்த கோவை மாவட்ட காவல்துறை ஹெரோன் பாலை விடுவித்தது, இந்த வழக்கிலிருந்து விடுவித்தது. உடனடியாக அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம் அன்றைக்கு இருந்த காவல்துறை அதிகாரிகளை சந்தித்து ஹெரோன் பால் இந்த வழக்கிலே முக்கியமான குற்றவாளி, அவரை விடுவிக்க கூடாது என்று மனு செய்தோம். அதற்கு பிறகுதான் ஹெரோன் பால் குற்றவாளி பட்டியலிலே சேர்க்கப்பட்டார். அதற்கு பிறகுதான் இன்றைக்கு தண்டனை என்பது வந்திருக்கிறது. அதே போல இந்த வழக்கினுடைய முதல் குற்றவாளியாக இருக்கக்கூடிய திருநாவுக்கரசை கைது செய்தது என்பது சாதாரணமாக நடந்துவிடவில்லை. அன்பு தோழர் மகாலிங்கம் அவர்களுக்கு தெரியும், இங்கே இருக்கிற தோழர் பிரகாஷுக்கு தெரியும். திருநாவுக்கரசை காப்பாற்றுவதற்காக
இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை எவ்வளவு வேலைகளை செய்தது, எவ்வளவு வேலைகளை செய்தது. அதே போல இந்த வழக்கிலே பார் நாகராஜன் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் அன்றைக்கும் அவர் மீது நாம் வைத்த குற்றச்சாட்டுகள், அவரையும் குற்றவாளி பட்டியலே இணைக்க வேண்டும் என்ற போராட்டத்தை நடத்தினோம். இந்த வழக்கிலே குற்றவாளிகள் ஒருவரும் தப்பிவிடக் கூடாது என்பதற்காக நாம் நடத்திய போராட்டங்கள் என்பது ஏராளமான போராட்டங்கள் தோழர்களே. அதுபோல ஏதோ சாதாரணமாக இந்த வழக்கு இவ்வளவு மிகப்பெரிய தீர்ப்பு என்பது வந்துவிடவில்லை. அன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் களத்தையே மாற்றிய வழக்காக இதை நாங்கள் பார்க்கிறோம். ஜனநாயக மாதர் சங்கம், இங்கு இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் அமைப்புகளும் எடுத்த போராட்டம் அன்றைக்கு நாடாளுமன்ற தேர்தலிலே அதிமுகவை ஓட ஓட விரட்டியது. நண்பர்களே, தோழர்களே, அதை மறுக்க முடியாது. தமிழக மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய அரசியல் அழுத்தத்தை, ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்கு மிகப்பெரிய உதவியாக இருந்தது பொள்ளாச்சி சம்பவம். பொள்ளாச்சி சம்பவத்தை பட்டி தொட்டிகளில் எல்லாம் ஜனநாயக மாதர் சங்கம் கொண்டு சென்றது. தமிழகம் மட்டுமல்ல தோழர்களே, நண்பர்களே, இந்தியா முழுவதும் இது போல் இந்த சம்பவத்தை கண்டித்த போராட்டங்கள் தமிழகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் ஜனநாயக மாதர் சங்கம் நடத்திய போராட்டம். இன்றைக்கும் தேனி மாவட்டத்திலே ஒரு சகோதரி இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டதற்காக வழக்கிலே இருக்கிறார். இந்த கோவை மாவட்டத்திலே அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம், இந்திய மாணவர் சங்கம், இங்கே இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளை சார்ந்த 80 பேர் மீது பொள்ளாச்சி போராட்டத்திலே ஈடுபட்டதற்காக இன்றைக்கும் வழக்கு என்பது நடந்து கொண்டிருக்கிறது. அண்ணா திமுக சொல்றாங்க, BJP சொல்றாங்க, இந்த வழக்கினுடைய வெற்றிக்கு நாங்கள்லாம் காரணம்னு. மரியாதைக்குரிய எடப்பாடி அவர்களை பார்த்து இந்த நேரத்தில் ஒரு கேள்வியை முன்வைக்கிறோம். அன்றைக்கு சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டது தமிழக அரசின் சார்பாக. அதற்கு பிறகு நாம் கொடுத்த அழுத்தம், அன்றைக்கு அந்த விசாரணை அதிகாரியாக நியமிக்கப்பட்டவர் நிசா பார்த்திபன். நிசா பார்த்திபனை சந்திப்பதற்காக ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய குழு சென்றது. முழுமையான, இன்றைக்கும் ஆவணங்களை வைத்திருக்கின்றோம், முழுமையான ஆதாரங்களை அன்றைக்கு வழங்கினோம். அதற்கு பிறகு சிபிசிஐடியினுடைய விசாரணை என்பது போதுமானதாக இருக்காது, உடனடியாக சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று ஜனநாயக மாதர் சங்கம் கோரிக்கை விடுத்தது. அனைத்து அரசியல் கட்சிகளும் கோரிக்கை வைத்தது. அன்றைக்கு இருந்த எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசாங்கம் சிபிசிஐடியில் இருந்து சிபிஐக்கு விசாரணைக்கு மாற்றிய போது எஸ்பி பாண்டியராஜன் எந்த குற்றத்தை செய்தாரோ அதே குற்றத்தை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவராக அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி செய்தார். அந்த
அரசு ஆணையிலே பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய அனைத்து அடையாளங்களையும் அரசு ஆணையிலே வெளியிட்டார். எடப்பாடி பழனிசாமிக்கு யோகிதை இருக்கிறதா? இந்த வழக்கிலே நாங்கள் தான் முன்முயற்சி எடுத்தோம். இந்த வழக்கினுடைய விசாரணை குற்றவாளிகளை கைது செய்ததற்கு நாங்கள் தான் காரணம் என்று சொல்வதற்கு ஏதாவது யோகிதை இருக்கிறதா? உங்களுடைய ஆட்சியில் தான் அரசு ஆணையிலே பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய அத்தனை அடையாளங்களையும் சொன்னீர்கள். அன்றைக்கு இருந்த பாண்டியராஜன் எஸ்பி எவ்வளவு ஆணவத்தோடு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தினார். அன்றைக்கு இருந்த அண்ணா திமுக பிரமுகர்களுடைய உறவினர்கள் இதிலே சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்ன போது எஸ்பி பாண்டியராஜன் சொன்ன விஷயம் என்ன? விசாரணை பூர்வாங்க விசாரணையே ஆரம்பிக்கப்படவில்லை. விசாரணை என்பது ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்னதாகவே இதில் அதிமுகவினுடைய பிரமுகர்களுடைய மகன்களுக்கு சம்பந்தமில்லை என்று சொல்லிவிட்டு அன்றைக்கு புகார் கொடுத்த அந்த பெண்ணினுடைய அடையாளங்களை வெளியிட்ட போது ஜனநாயக மாதர் சங்கம் சும்மா பார்த்துட்டு இருக்கல. அன்றைக்கே 2019ஆம் ஆண்டு உயர் நீதிமன்றத்தை அணுகினோம். உயர் நீதிமன்றத்தினுடைய பெண் வழக்கறிஞர்களோடு இணைந்து உயர் நீதிமன்றத்திலே மனு தாக்கல் செய்தோம். அந்த மனுவிலே குறிப்பிட்டுள்ள விவரங்களை எடுத்து அன்றைக்கு இருந்த நீதிபதி உடனடியாக எஸ்பி பாண்டியராஜனை காத்திருப்போர் பட்டியலில் வைக்க வேண்டும் என்று உயர் நீதிமன்றம் வழிகாட்டியதே. அதற்கு பிறகுதான் எஸ்பி பாண்டியராஜன் காத்திருப்போர் பட்டியலிலே வைக்கப்பட்டார். அதே போல அன்றைக்கு இந்த விசாரணை அதிகாரியாக, இந்த வழக்கினுடைய விசாரணை அதிகாரியாக ஆண் அதிகாரியை நியமித்த போது உடனடியாக ஜனநாயக மாதர் சங்கம் தலையிட்டது. இவ்வளவு மோசமான பாலியல் பலாத்கார வழக்கிலே, கூட்டு பாலியல் பலாத்கார வழக்கிலே ஒரு ஆண் அதிகாரியை விசாரணை அதிகாரியாக நீங்கள் நியமிக்க கூடாது, பெண் அதிகாரியை நியமிக்க வேண்டும் என்ற போராட்டத்தை நடத்தினோம். அதற்கு பிறகுதான் ஒரு பெண் அதிகாரி இந்த வழக்கை விசாரிப்பதற்காக நியமிக்கப்பட்டார். இப்படி தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக போராட்டங்களை முன்னெடுத்ததனுடைய விளைவாக இந்த தீர்ப்பை பெற்றிருக்கிறோம். இந்த தீர்ப்பு மட்டுமல்ல, 2019ஆம் ஆண்டு கோவை மாவட்டத்திலே இன்னொரு மிகப்பெரிய சம்பவம், பொள்ளாச்சி பன்னிமடையிலே 5 வயது குழந்தை பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட மிகப்பெரிய வழக்கு. அந்த வழக்கிலும் ஜனநாயக மாதர் சங்கம் அன்றைக்கு தலையீடு செய்தது. குற்றவாளிக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை. அதே போல காரமடையிலே ஒரு பள்ளி மாணவி பாதிக்கப்பட்ட போது உடனடியாக தலையீடு, அந்த வழக்கிலும் குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை என்று தொடர்ச்சியாக கோவை மாவட்டத்திலே பெண்கள் குழந்தைகள் மீதான வன்முறைகளுக்கு எதிராக அன்றைக்கு நடத்திய போராட்டங்கள் இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. போராட்டங்கள் மக்களோடு இணைந்த போராட்டங்களாக மாறுகிறது. பொள்ளாச்சி வழக்கிலே அனைத்து கட்சிகளும் நடத்திய போராட்டம், மக்கள் எழுச்சி, இதன் அழுத்தம் காரணமாக ஒரு மாற்றத்தை, ஒரு அரசாங்கத்தையே மாற்றக்கூடிய மாற்றத்தை நம்மால் கொண்டு வர முடிந்தது. அத்தகைய மாற்றம் மக்களோடு இணைந்து நடத்துகிற போராட்டங்களால் மட்டுமே முடியும். அத்தகைய போராட்டங்களை முன்னெடுப்போம். அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின் சார்பாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட பெண்களுக்காக, எங்கெல்லாம் பெண்களுக்கு அநீதிகள் இழைக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் ஓடோடி சென்று தனது குரலை ஓங்கி ஒலிக்கிற அமைப்பாக, அது சட்ட போராட்டமாக இருந்தாலும் சரி, தெருவிலே நடக்கிற போராட்டமாக இருந்தாலும் சரி, ஆளுகிற அரசாங்கங்களை எதிர்த்த போராட்டமாக இருந்தாலும் சரி, தொடர்ச்சியாக நடத்துவோம். 50 ஆண்டு கால அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய வரலாற்றிலே எடுத்த போராட்டங்கள் தோற்றதில்லை என்ற வரலாற்றை கொண்டிருக்கிறோம். அந்த வரலாற்று பாரம்பரியத்தை தொடருவோம். தமிழக அரசாங்கம் தொடர்ச்சியாக பெண்கள், குழந்தைகள் மீதான வன்முறைகள் வருகிற போது, வன்முறைகள் நடக்கிற போது அதற்கான சட்டங்கள், சட்ட நடவடிக்கைகளிலே ஈடுபட வேண்டும். இன்றைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்திலே நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள் என்பது, அந்த மாணவியினுடைய அடையாளங்கள் என்பது வெளியிட்டது உட்பட ஜனநாயக மாதர் சங்கம் எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறது. இன்றைக்கும் கூட விருதுநகர் மாவட்டத்திலே போக்சோ வழக்கிலே கைது செய்யப்பட்டு உடனடியாக குற்றவாளிகள் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்படி ஏராளமான வழக்குகளை முதலமைச்சரிடத்திலே கோரிக்கைகளாக கொண்டு சென்றிருக்கிறோம். தமிழ்நாட்டில் பெண்கள், குழந்தைகள் மீதான வன்முறைக்கு எதிராக அரசாங்கம் தொடர் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். எந்தவித அரசியல் அழுத்தங்களுக்கும் அடிபணிய கூடாது என்பதை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றியை சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.